குருவே சரணம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இது நான் குரு நம்ம உபதேசத்தில் சொன்னது தான். என்னென்னா, நம்ம வந்து இப்போ தியானத்தில் வந்து பல்வேறு நிலைப்பாடில் இருப்போம். இப்போ குருதேவா வாசி யோகம் உள்ள நுழைஞ்சிட்டோன்னா ஃபஸ்ட்டு தீட்சை வாங்கியிருப்போம், நம்ம எண்ணங்கள் அடங்கியிருக்கும், நம்ம தியானம் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். ஆரம்பத்தில் சொல்லுவோம், எனக்கு சிரிப்பே வரலைங்க, நான் ஒன்றும் பேரானந்தமாக இல்லைங்க, எனக்கு லைஃப்பில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பித்து இந்த இதில் பயணிக்க ஆரம்பிச்சிருப்போம். அப்புறம் போக போக இங்கே நம்ம அன்றாடம் கூட்டு தியானம் இதிலெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு, பிரம்ம முகூர்த்த தியானம் இதிலெல்லாம் கலந்துக்கிட்டு நம்ம தியான நிலைகள் அப்படியே குருவின் ஆசீர்வாதத்திலும் குரு பக்தியிலும் படிப்படியாக நம்மளுக்குள்ளே அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ நம்ம பல நிலைப்பாடுகளை அடைய ஆரம்பிப்போம். உதாரணத்துக்கு மலர்ச்சி நிலை அடைவோம். ஒரு சிலர் வந்து சம்பூர்ண நிலை அடைவாங்க. மலர்ச்சி நிலை அடைந்து முடிந்தவர்கள் சம்பூர்ண நிலை அடைவாங்க. சம்பூர்ண நிலை அடைந்து முடிந்தவர்கள் சம்பூர்ணத்திலேயே சிவனாக நிற்கிறது, அடுத்து சம்பூர்ணத்திலேயே சிவசக்தியாக நிற்கிறது. இந்த மாதிரி பல நிலைப்பாடுகள் தாண்டி குருவாக ஆகி நிற்கிற அளவு வந்து நிற்போம். நம்மள எல்லாரும் இப்படி தானே பயணிச்சுட்டு இருக்கிறோம். நமக்கு குரு சொன்ன மிகப்பெரிய உபதேசம், நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, இப்போ தான் தீட்சை வாங்கியிருந்தீங்கனாலும் சரி, இப்போ தான் வந்து மலர்ச்சி நிலையில் இருந்தீங்கனாலும் சரி, இப்போ தான் சம்பூர்ண நிலைக்கு வந்தீங்கனாலும் சரி, நம்ம எல்லாருமே தியானம் அன்றாடம் பண்ணிட்டு தானே இருக்கிறோம். இப்போ நான் வந்து குருங்கிற நிலைப்பாடில் இருக்கேன், நானும் தியானம் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் நாம் எந்த மனநிலையில் நம்ம தியானம் பண்ணணும் அப்படின்னா, இதுவே ஆரம்பம் அப்படிங்கிற மனநிலையில் பண்ணணும். நாம் வந்து ரொம்ப எல்லாத்தையும் சாதிச்சுட்டு தான் நினச்சி நம்ம பண்ணக்கூடாது. நம்ம லைஃப்பில் அஃப்கோர்ஸ் நம்ம குரு கீழே இருக்கிறனால பல கஷ்டங்களை தாண்டி கடந்து நிற்க பழகிருப்போம், சிரித்த முகத்தோடு இருக்க பழகிருப்போம், நம்ம அன்பாக இருக்க பழகிருப்போம். அப்போ லைஃப்பில் நம்மளுக்கு எந்த ப்ராப்ளம்ஸும் இருக்காது. நம்ம குரு கீழே இருக்கிறவங்களுக்கு லைஃப்பில் ப்ராப்ளம்ஸே இருக்காது. அதை மீறி நமக்கு ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் கூட அந்த பிரச்சனைகளை கடந்து நிற்பது எப்படின்னு நம்ம குருஜி நம்மளுக்கு தன்னால் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது நம்மளுக்கு நேச்சுரலாகவே வரும் இல்லைங்களா? இப்போ ஏதாவது ஒரு நிலைப்பாடில் நம்ம இருக்கிறோம், தீட்சையோ மலர்ச்சி நிலையோ சம்பூர்ண நிலையோ குரு நிலையோ ஏதாவது ஒரு நிலைப்பாடில் இருக்கிறப்ப நம்ம என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா, இதுவே ஆரம்பம் அப்படின்னு நினச்சி தான் நம்ம வந்து நம்மளுடைய நிலையை வந்து கடக்கணும். நம்ம அதே நிலையில இருந்துட்டு நம்ம ஃபுல்லாக நம்மளுக்கு எல்லாம் கிடச்சிருச்சு, நம்ம இப்போ நிம்மதியாக இருக்கிறோம், நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம், எல்லா நமக்கு ப்ராப்ளம்ஸே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நாம் வந்து ஃபுல்லி கண்டென்டடாக நம்ம வந்து நம்ம லைஃப்பை வந்து லீட் பண்ணக்கூடாது. இதுவே ஆரம்பம் அப்படின்ற தன்மைக்கு நம்ம வந்துட்டோம்னா, அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துக்கே நம்ம ஓப்பனாக இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அந்த ஓப்பன்னஸ் என்ன பண்ணோன்னா, நமக்கு இன்னும் பல நல்வினைகளை ஈர்த்துக்கிட்டே இருக்கும். நாம் வந்து இன்னும் நிறைய நமக்குள்ளே க்ரோ ஆகும், நிறைய கற்றுக்குவோம், நம்மளுக்குள்ளே நம்ம விழிப்புணர்வு நிறைய வந்து நமக்கு சொல்லித்தரும். அப்போ வந்து நம்ம இன்னும் வந்து ஆன்மீகத்துலேயும் சரி நம்ம வாழ்க்கையிலையும் சரி வளர்ந்து கொண்டே போவோம். குருவே சரணம்.